இந்த பேரண்டத்தில் முதலில் உருவானது Black hole கருந்துளையா இல்லை கேலக்சியா என்றுதான் இன்று பார்க்க போகிறோம். இந்த பேரண்டத்தில் நானூறு கோடிக்கும் அதிகமான விண்மீன் பேராடைகள் என்று சொல்லப்படும் கேலக்சிகள் உள்ளது. அதில் ஒரு சாதாரண கேலக்சி தான் நம் மில்கி வே கேலக்சி. ஒவ்வொரு கேலக்சிக்கும் நடுவில் பிரம்மாண்டமான சூப்பர் மேசிவ் கருந்துளை நிச்சயம் இருக்கும் என்கிறது ஆராய்ச்சி. அதன் அடிப்படையில் பார்த்தால் அந்த கேலக்சிக்கு நடுவில் இருக்கும் சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோலை சுற்றிதான் அந்த கேலக்சியில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான நட்சத்திரங்களும் சுற்றி வருகின்றன. அப்படித்தான் மில்கிவே கேலக்சிக்கு நடுவில் இருக்கும் சஜிட்டாரியஸ் ஏ என்ற மிக பிரம்மாண்டமான கருந்துளையை நம் சூரியன் முதலான கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் சுற்றி வருகின்றது. இதைத்தான் கேலக்டிக் இயர் என்கிறார்கள். அப்படி பார்க்கும் பொழுது ஒவ்வொரு கேலக்சிக்கும் நடுவில் சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோல் இருக்கிறது என்றால் முதலில் கேலக்சி உருவாகி இருக்குமா, அதன் பின்புதான் சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோல் அதன் நடுவில் உருவாகி இருக்குமா என்றும் சந்தேகம் வருகிறது. அதே போல முதலில் சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோல் உருவான பின்புதான் அதை சுற்றி நட்சத்திரங்கள் அனைத்தும் உருவாகி ஒரு கேலக்சி என்ற பேட்டர்னாக உருவாகி இருக்கும் என்று ஒரு சந்தேகமும் வருகின்றது. இதில் எது உண்மை என்று பார்க்கும் பொழுது கோழியிலிருந்து முட்டை வந்ததா இல்லை முட்டையிலிருந்து கோழி வந்ததா என்று சந்தேகத்தில் நாம் இதுவரை பதில் கண்டுபிடிக்காத நிலைதான் இதற்கும் இருக்குமோ என்று நாம் அனைவரும் நினைக்கலாம். ஆனால் விஞ்ஞானிகள் இதற்கான பதிலை கொண்டு வந்திருக்கிறார்கள். அதை பற்றி தான் இப்பொழுது பார்க்க போகிறோம். ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப் விண்வெளிக்கு சென்று ஆராய்ச்சிகளை தொடங்கிய பின் பல மாற்றங்கள், அதாவது விண்வெளியில் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட எத்தனையோ கண்டுபிடிப்புகளில் நிறைய மாற்றங்களை கொண்டு வந்திருந்தது. அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது நமது பேரண்டம், இந்த பிரபஞ்சமானது கிட்டத்தட்ட பதிமூணு புள்ளி எட்டு பில்லியன் ஆண்டுகள் பழமையானது என்ற ஒரு விளக்கமும் நமக்கு கிடைத்தது. இந்த பதிமூணு புள்ளி எட்டு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு உருவான இந்த பிரபஞ்சம் அது உருவான தொடங்கிய பின் வெறும் ஐம்பது மில்லியன் ஆண்டுகள் இருக்கும் பொழுதே பிரபஞ்சத்தில் கருந்துளைகள் உருவாகி இருக்கின்றன என்று ஒரு ஆய்வறிக்கையை வெளியிட்டது ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப். அதாவது சுமார் பதிமூணு புள்ளி எட்டு பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பிரபஞ்சம் உருவாகி இருக்கிறது. அது உருவாகிய பின் சுமார் ஐம்பது மில்லியன், ஒரு மில்லியன் என்பது பத்து லட்சம் ஆண்டுகள், அதுபோல ஐம்பது மில்லியன் ஆண்டுகள் கழித்து பிரபஞ்சத்தில் முதலில் கருந்துளைதான் உருவாகி இருக்கிறது என்பது ஒரு முக்கியமான கண்டுபிடிப்பாக இங்கு பார்க்கப்படுகிறது. இந்த பிரபஞ்சத்தில் கேலக்சிகள் எப்படி உருவாகி இருக்கக்கூடும் என்று ஆராய்ச்சிகள் பல நடத்தப்பட்டது. அதில் ஒவ்வொரு ஆராய்ச்சியிலும் கருந்துளைகளின் பங்குதான் அதிகமாக இருக்கின்றது. அதாவது ஒரு கேலக்சி உருவாக கருந்துளைகள் மிக அவசியம் என்பது தெல்ல தெளிவாகிறது. அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது மான்ஸ்டர் பிளாக் ஹோல்ஸ், அசுர கருந்துளைகள் நமது பால்வீதியிலும் இருக்கிறது, நம் பால்வீதி அண்டத்திற்கு அருகில் இருக்கும் மற்ற கேலக்சிகளிலும் இருக்கின்றது. இந்த கேலக்சிகள் உருவாவதற்கு முன்பே, அதாவது பிரபஞ்சத்தின் தொடக்க காலத்திலேயே கருந்துளைகள் தான் இருந்துள்ளது என்பது ஆராய்ச்சியின் முடிவில் தெளிவாகின்றது. இதை விதைகள் என்கிறார்கள். அதாவது இந்த பிரபஞ்சம் உருவாகுகிறது, அந்த உருவாகிய பிரபஞ்சத்தில் விதைகளாக, கேலக்சிகளை உருவாக்கும் விதைகளாக இருந்தது கருந்துளைகளே என்கிறது ஆராய்ச்சியின் முடிவுகள். இதைத்தான் விஞ்ஞானி ஜோசப் சில்க் என்பவர் கூறியிருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிலிருந்து ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப் அனுப்பும் டேட்டாக்களை அலசி ஆராயும் போது அதில் தெரிய வந்த பல தகவல்கள், ஆரம்ப காலத்தில் இருந்த கேலக்சிகள் அனைத்துமே எதிர்பார்த்ததை விட மிகவும் வெளிச்சமாக, பிரைட்டாக இருப்பதை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதாவது ஆரம்ப காலத்தில் உருவான கேலக்சிகள் பிரைட்டாக இருக்கக்கூடும் என்று விஞ்ஞானிகள் எதிர்பார்க்கவே இல்லை. நிச்சயம் மங்கலாகவே தான் இருக்கும் என்று எதிர்பார்த்தார்கள். ஆனால் அவர்களே ஆச்சரியப்படும் விதமாக அந்த கண்டுபிடிப்பின் முடிவுகளில் தெரிவது, ஆரம்ப கால விண்மீன் திரள்கள் எதிர்பார்த்ததை விட பிரைட்டாக இருப்பதுதான் எங்களுக்கு ஒரு பெரிய ஆச்சரியத்தை கொடுத்தது என்கிறார்கள். இந்த கண்டுபிடிப்புகள் எதை சொல்ல வருகிறது என்றால், விண்மீன் திரள்கள் ஏற்கனவே வழக்கத்திற்கு மாறாக அதிக எண்ணிக்கையிலான நட்சத்திரங்கள் மற்றும் பிரம்மாண்டமான கருந்துளைகளால் நிரம்பி இருந்தது அந்த ஆரம்ப காலம் என்பதை தான் இங்கு தெளிவாக நமக்கு காட்டுகிறது. பொதுவாக கருந்துளைகள், பிளாக் ஹோல்ஸ், கிரஷ்டு கேஸ்னு சொல்லுவாங்க. அதாவது நசுக்கப்பட்ட வாயுக்களை தான் அந்த மேகங்கள், வாயு மேகங்கள், கேஸ் கிளவுட்ஸை வெளியேற்றுகிறது. அந்த கேஸ் கிளவுட்ஸ் தான் அதன் பின்பு நட்சத்திரங்களாக மாறுகிறது. இப்படித்தான் அதிக எண்ணிக்கையிலான நட்சத்திரங்கள் இந்த பிரபஞ்சத்தில் ஒரு பிளாக் ஹோலை சுற்றி உருவாகுது. அப்படி பார்க்கும்பொழுது நட்சத்திரங்களை உருவாக்குவதே சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோல்கள் தான். ஆரம்ப காலத்தில் இது போல ஒரு செயல்முறைகள் நடக்கவில்லை என்றால் எப்படி இப்பொழுது ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப் எடுக்கும் படங்கள், அதாவது அந்த ஆரம்ப காலகட்டத்தில் சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோல்கள் இருக்கும் இடங்கள் அதிக பிரைட்டாக இருக்க முடியும்? அவைகள் அதிகப்படியான வாயு மேகங்களை ஃப்ரிக்ஷன் காரணமாக அந்த இடத்தில் வெளியேற்றும் பொழுது அந்த இடத்தில் பிரைட்டான லைட்ஸ் தெரிகிறது. அதைத்தான் இப்பொழுது ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப் பார்க்கின்றது. அப்படி பார்க்கும் பொழுது கேலக்சிகள் உருவாவதற்கு முன்பே கருந்துளைகள் தான் இருந்திருக்கின்றது. அந்த கருந்துளைகளை சுற்றி அதன் பின்புதான் கொஞ்சம் கொஞ்சமாக நட்சத்திரங்கள் உருவாக்கம் ஆரம்பித்துள்ளது. அது அதிகப்படியான வேகத்தில் நட்சத்திரங்களை உருவாக்கி கொண்டே இருந்துள்ளது. அந்த நட்சத்திரங்கள் அப்படியே அந்த சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோலை சுற்றி சுற்றி வந்திருக்கின்றது. அதுதான் ஒரு பேட்டர்னாக, அதாவது கேலக்சியாக நமக்கு இப்பொழுது தெரிகின்றது. இதுதான் நிறைய விஞ்ஞானிகளால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கோட்பாடு. இப்படித்தான் கேலக்சிகள் உருவாகி இருக்கும் என்கிறது ஆராய்ச்சியின் முடிவுகள். நன்றி. இது போன்ற ஆச்சரியமான பல தகவல்களோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இது உங்கள் அன்பு நண்பன் மோகன்ராஜ்.